இந்து அறநிலையத்துக்குள்ள ரெண்டு இஸ்லாமியர்களை மேற்பார்வை பண்ணணும்னா விட்டுருவியா? இந்துக்களையே விட மாட்ட, இந்துக்களையே பூசாரியாக்க விட மாட்ட, இந்துக்களையே அறநிலையத்துக்குள்ள உள்ள விட மாட்ட, இந்துக்களையே இழிவுபடுத்துவ, இந்து பெண்களே பூசாரியாக முடியாது. இஸ்லாமியர்களுடைய இறையிலி நிலத்திற்கு நீ யாரு போய் காப்பானா நிக்கிறதுக்கு, கண்காணிப்பாளனா நிக்கிறதுக்கு? வணக்கம் தோழர்களே. இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்துல முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கு. படுதோல்வியை காவி கும்பல் அடைந்திருக்கிறது. மண்டியிட்டு இருக்கிறார்கள், பதறி இருக்கிறார்கள், பதில் சொல்ல முடியாம கையை கட்டி நின்றுக்கிறாங்க. இன்னைக்கு முதல் வெற்றினா மகத்தான வெற்றி அது. 2019 பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு ஆடாத ஆட்ட ஆடின இந்த காவி கும்பல் இன்றைக்கு கூட்டணி ஆட்சியில கொடசலாய் போய் கப்பு சுப்புன்னு கையை கட்டி நிக்குது. எது கொண்டாந்தாலும் வாயிலே அடிச்சிட்டு இருக்கோம் நாம. தப்பா மக்களுக்கு ஏதாவது செஞ்சா கை இருக்காதுன்னு மிரட்டிட்டு இருக்கோம். அப்படி சூழ்நிலையில தான் நேத்து ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அது என்ன சம்பவம்ன்றீங்களா? இஸ்லாமியர்களுக்கான இறைவனுக்கு கொடுக்கிற சொத்துக்களை எல்லாம் நிர்வகிக்கிற அமைப்புகளுக்கு பேர் தான் வக்போர்டு. இறைவனுக்கு கொடுத்த சொத்துக்களை, அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாம், எப்படி திருப்பதி உண்டியல் நம்ம காசு கீசு நகை எல்லாத்தையும் போட்டு வரமோ, நிலத்தெல்லாம் எழுதி கொடுக்குறோமோ, அது போல இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லாமிய அமைப்புகளுக்கு, இஸ்லாமிய கோயில்களுக்கு எழுதி கொடுக்குற எல்லாத்தையும் அந்த நிர்வாகம் வக்போர்டு அதை வந்து நிர்வகிக்கும். கணக்கு வழக்கு பார்க்கறது, அதை வச்சு எல்லாமே பண்ணுவாங்க. இதுக்குன்னு சட்டம் இருக்கு. 1923 இந்த சட்டம் வந்துருச்சு. அதுக்கு பிறகு எக்கச்சக்கமான திருத்தங்களை பார்த்துட்டு 2013 தான் கடைசியா திருத்தப்பட்டிருக்கு இந்த சட்டம். இதுல கைய வைக்கிறாங்களாம் யாரு? இந்த மோடி கும்பல். இஸ்லாமியர்களை ஒடுக்குறாங்களாம். ஏற்கனவே என்னன்னா யோகித்தனம் பண்ணுச்சு, சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்து குடியுரிமையற்றவர்களா மாத்துச்சு. ஏற்கனவே என்ன பண்ணுச்சு, பெண்களுக்கு நாங்க உதவி செய்யறோம், அது இஸ்லாமிய பெண்கள் விடுதலைக்கு உதவி செய்யறோன்ற பேர்ல முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி முத்தலாக் சட்டம் ஒரு சாதாரண சிவில் சட்டமா இருந்துச்சு. கோர்ட்டுக்கு போய் பஞ்சாயத்தை தீர்த்துக்கலாம், அது சாதாரணமா ஏதாவது நிவாரணம் வாங்கிக்கலாம், அது சுமுத்தா போச்சு. ஆனா கிரிமினல் சட்டமா மாத்தி இஸ்லாமிய குடும்பங்களில் இருக்கிற ஆண்களை தூக்கி உள்ள போட்டுட்டு பெண்களை தனிமைப்படுத்தி குடும்பத்தை உடைக்கிறதுக்கான எல்லா யோக்கியத்தனத்தோடய அந்த சட்டத்தை கொண்டு வந்தானுங்க. அதுக்கப்புறம் 370 போக்குனது, 35A போக்குனது, கோயிலை இடிச்சு உள்ள லிங்கம் இருக்கு தங்கம் இருக்குன்னு எல்லாம் பண்ணது, எல்லா யோக்கியத்தனம் பண்ணாங்க. ஞானவாபி மசூதி வரைக்கும் உள்ள போய் உட்காந்துட்டு இருந்தா இன்னைக்கு தாஜ்மஹால அது தாஜோ மஹாலியா அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் கல்வியில கை வைக்கிறானுங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பெயர்ல, தலைவருடைய பெயர்ல ஒரு உயர்கல்விக்கான நிதி கொடுத்துட்டு இருந்தாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை உடைச்சு காலியாக்குன இந்த கும்பல் வக்போர்டை காப்பாத்தி டிரான்ஸ்பரண்டா மாத்தி அதை அப்படியே இஸ்லாமியர்களுக்கு ஆனதா வைக்க போதான். இதுதான் சட்னினா இந்த இட்லியே நம்பாதியா. இஸ்லாமியர்களை மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு கொன்ன, புல்டோசரை வச்சு வீட்டை இடிச்ச, துப்பாக்கியை வச்சு என்கவுண்டர்ல போட்டுட்டு நான் ரவுடியை கொன்னேன்னு சொன்னேன், மொத்தமா கும்பல் கும்பலா படுகொலை செஞ்சுட்டு நாங்க வந்து இந்துக்களை பாதுகாத்தோம்னு சொன்ன, இஸ்லாமிய கோயில்களை வழிபாட்டு தலங்களை உடைச்சுக்கிட்டு அதுக்கு பேரு நாங்க இந்துக்களை காப்பாத்துறோம்னு பேரு வச்ச இத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ண நீ வக்பு வாரிய சட்டத்தை அப்படியே டிரான்ஸ்பரண்டா செழுமைப்படுத்தி அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவோம் நம்புறதுக்கு எங்களை பார்த்தா இழிச்ச வாங்கி நெத்தியில ஒட்டி இருக்கா என்ன? அடிச்சு விட்டுட்டு போறதோட நம்பிக்கிட்டு நாங்களும் மண்டையாட்டுறதுக்கு முதல்ல காவி வாயை திறந்தாலே அது பொய் தான். காவி ஒண்ணு அங்கீகரிச்சா அதை அங்கீகரிக்கவே கூடாது, கண்ணை மூடிட்டு செய்யலாம். அதுல இன்னைக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டமே ஒரு உருட்டுங்க, அவ்வளவு அயோக்கியத்தனங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், வக்பு வாரியம்னா நிறைய பேருக்கு தெரியாது, கேள்விப்பட்டிருப்போம். வக்பு வாரியம்னு ஒரே ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம், ஆனா அது என்ன ஏதுன்னு தெரியாது. இஸ்லாமிய கோயில்களுக்கு இறைவனுக்காக கொடுக்கிற சொத்துக்கள், அசையும் சொத்து அசையா சொத்தை அந்த கோயில்களுக்கோ அந்த இஸ்லாமிய குழந்தைகளுடைய கல்வி கட்டமைப்பு எல்லாத்துக்கும் பயன்படுத்துவாங்க. அதுக்குதான் இந்த வகுப்பு வாரியம். இந்த வகுப்பு வாரியம் பெரும்பாலும் மாநில அரசுகளால் தான் நிர்வகிக்கப்படுது. அவங்க சில உறுப்பினர்களை போடுறாங்க, 8 உறுப்பினர்கள். அதுல தமிழ்நாட்டுல பெண்கள் வரைக்கும் இருக்கிறாங்க, அதுல எந்த மாற்றுமே இல்லை. அதை இஸ்லாமிய கமிட்டியா இருந்து அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கான வேலைகளை செய்யறாங்க. இதுதான் இந்த வக்போர்டுடைய வேலை. வக்பு என்கிற அரபு சொல்லுக்கே இறைவனுக்கு கொடுக்கப்பட்ட காணிக்கையாக்கப்பட்ட நிலமோ காணிக்கை அப்படின்னு வச்சுக்கலாம், அதான் அதனுடைய பொருளே. இப்ப என்ன சிக்கலை பண்ண பாக்குறானுங்கன்னா, இந்தியாவிலே ரயில்வேக்கு அடுத்து ராணுவத்துக்கு அடுத்து மூன்றாவதாக 9.8 லட்சம் ஏக்கர் நிலம் வைத்திருக்கிற ஒரு பெரிய அமைப்பு அப்படின்னா அது வக்போர்டு. இந்த சொத்து கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த சொத்தை ஆட்டையப்படணும், இந்த சொத்தை காலி பண்ணணும், இந்த சொத்தை ஏதாவது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்தி இந்த சொத்தை காலி பண்ணிட்டு மொத்தமா எடுத்து தின்னுபிட்டு நெஞ்ச காமிச்சிட்டு போயிடணும். இதுதான் இந்த சில்லறை கும்பலினுடைய திட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கிறானுங்க? ஒரு கிளாரிட்டி வேணுமாக்கா. சும்மா யூடியூப்ல உட்காந்து பேசணும், 4 பேர் கை தட்டிட்டா லைக் போட்டு போனோன்றதெல்லாம் இல்ல. அரசியலை தெரிஞ்சுக்கணும் தான் உட்காந்துக்கிட்டு 4 மணி நேரம் 5 மணி நேரம் உட்காந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் இதை சேர்க்கணும், இல்லைன்னா நம்மளை கிள்ளுக்கிறையா வச்சிரும் இந்த அதிகாரம். அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா அத்தனையும் அயோக்கியத்தனமா சொல்லியிருக்கிறாங்க. முதல் பாயிண்ட், வக்போர்டுல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நிர்வாகத்திற்கு கொண்டு வர வேண்டும். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! அரசாங்கத்துக்கிட்ட இந்து அறநிலையத்துறை இருப்பதே சேவ் தமிழ்நாடு டெம்பிள் அப்படின்னு போட்டு உருட்டுனைல நீ. தமிழ்நாடு டெம்பிள அங்க இருக்கிற அத்தனை செயல் அதிகாரிகளும் யாரு? இந்துக்கள். இந்து கடவுளின் மீதும் இந்து மதத்தின் மீதும் நம்பிக்கை உடையவர்கள். எழுதி கொடுத்துட்டு போகணும் அவங்க. எனக்கு இந்து மதத்தின் மீதும் இந்து நம்பிக்கைகளின் மீதும் கடவுளர்களின் மீதும் நம்பிக்கையும் இது பற்றும் இருக்குன்னு எழுதி கொடுத்துட்டு உள்ள போனாதான் வேலையே. sundharavalli போக முடியாது. என் சர்டிபிகேட்ல வேணா இந்துன்னு இருக்கலாம், நான் வேலைக்கு போக முடியாது. ஏன்னா நான் கடவுள் மறுப்பாளர். ஆனா கடவுள் நம்பிக்கை இருக்கவன் தான் இந்து அறநிலையத்துக்குள்ள போக முடியும். அங்க மாற்று மதத்துல உள்ள போக முடியாது. புரியுதுங்களா? இந்து மதத்திலே பிறந்திருந்தாலும் கடவுள் மறுப்பாளர் உள்ள போக முடியாது. அரசு அதை நிர்வகிக்குது. இதுல உருட்டுறானுங்கல்ல அறங்காவலர்களாக நாங்க உள்ள இருப்போம், உருட்டி உருட்டி திம்போம், சுரண்டி சுரண்டி திம்போம், உண்டியல காலி பண்ணுவோம், சிலைய திருடுவோம். இந்த கும்பல் இருக்குல்ல, இந்த காவி கும்பல் இந்த அறநிலையத்து என்கின்ற இந்துக்களால் பராமரிக்கப்படுகிறதுக்குள்ளேயே பார்ப்பனை கொண்டு வரணும், RSS கொண்டு வரணும், BJP கொண்டு வரணும். எவ்வளவு உள்ளடி வேலை பார்க்குது. இந்து பெண்களையே ஐயப்பன் கோயிலுக்கு வரவிடக்கூடாதுன்னு சொல்ற அயோக்கிய கூட்டம் தானே இந்த கூட்டம். இந்த பக்கம் அப்படியே வந்துட்டு இஸ்லாமியர் கோயில்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நன்கொடையாக இறைவனுக்கு கொடுக்கப்படுகிற அந்த சொத்தை நாங்களும் உள்ள வந்து உட்காருவோம், நாங்களும் செழுமைப்படுத்துவோம், நாங்களும் கண்காணிப்போம். என் வீட்டுக்குள்ள நீ யாரு கண்காணிக்க? என் வீட்டுக்குள்ள எங்க அப்பா அத்தா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமன் மச்சான் சொந்தக்காரன் சுருத்துன்னு ஒரு ஊரே இருக்கு. என் வீட்டுக்குள்ள ஏத்த வீட்டுக்காரனுக்கு என்ன வேலை? உள்ள வந்து நீ என்னத்த நோட்டம் விட போற? கேள்வி கரெக்ட் தானே? அப்ப இந்த அறநிலையத்துக்குள்ள ரெண்டு இஸ்லாமியர்களை மேற்பார்வை பண்ணணும்னா விட்டுருவியா? இந்துக்களையே விட மாட்ட, இந்துக்களையே பூசாரியாக்க விட மாட்ட, இந்துக்களையே அறநிலையத்துக்குள்ள உள்ள விட மாட்ட, இந்துக்களையே இழிவுபடுத்துவ, இந்து பெண்களே பூசாரியாக முடியாது இல்லையா? எங்களவே நீ கிள்ளுக்கிறியாதான் வச்சிருப்ப. அப்புறம் எப்படி இஸ்லாமியர்கள்? ஆனா இஸ்லாமியர்கள் சொத்துக்குள்ள போய் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம உட்காந்து சுரண்டி திம்ப. அதனால என்ன சொல்லுது இந்த சட்டம் அப்படின்னா, முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல, தலைமை பொறுப்பு, தலைமை செயல் அலுவலர், அந்த பொறுப்புக்கு மாநில அரசு தான் தலைவர்களை நியமிக்கும், ஆட்களை நியமிக்கும். அந்த ஆளு இஸ்லாமியரா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு தலைமை பொறுப்புல இருக்க வேண்டாம் முடிவெடுப்பான். அப்ப முடிவு இருக்கிற இடத்துல நீ ஒருத்தனை தூக்கி போட்டேன்னா நீ போறவன் யாரா இருக்கும்? ஒரு RSS காரனா இருப்பான், ஒரு BJP காரனா இருப்பான், இல்ல உனக்கு சொம்படிக்கிற ஏதோ ஒரு சில்லற பொறுக்கியா இருக்கும். அதுதானே உள்ள வந்து நிக்கும். அப்போ ஓ நோக்கம் என்ன? அங்க எந்த செயல் திட்டையும் செயல்படாம வச்சு கொஞ்சம் கொஞ்சமா செல்லரிக்கிற மாதிரி சொத்தை அரிச்சு தின்றதானே உன் வேலை. இஸ்லாமியர்களுடைய இறையிலி நிலத்திற்கு நீ யாரு போய் காப்பானா நிக்கிறதுக்கு, கண்காணிப்பாளனா நிக்கிறதுக்கு? அடுத்து ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களாம். நீ யார் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு? இல்ல நான் தெரியாம கேக்குறேன், ஒரு வேட்பாளரா இஸ்லாமியர் நிறுத்தினியா? நிறுத்தல. நியமன எம்பி ஆக்கி ஒரு மந்திரி பதவி கொடுக்கல.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக தாலி அறுப்பேன், செயின் அறுப்பேன், மாட்டை பிடிச்சி கொடுத்துருவான், சொத்தை பிடிங்கி கொடுத்துருவான், இடஒதுக்கீடை பிடிங்கி கொடுத்துருவான். அயோக்கியத்தனமா ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரே அங்க உட்காந்துட்டு பிரச்சாரம் பண்றாரு. நீங்க பேசுறீங்க இஸ்லாமியர்கள்ல எளிமையான இஸ்லாமியர்களை பொறுப்புக்கு கொண்டு வருவாங்களா? அந்த பருப்பெல்லாம் நாங்க பாத்துக்குவோம், நீங்க சோழிய பாருங்க. அதுல பெண்களுக்கும் வாய்ப்பு கொடுப்போம். இஸ்லாமிய பெண்கள்னா உங்களுக்கு தொக்கா? தமிழ்நாட்டுல ஏற்கனவே 2 இஸ்லாமிய பெண்கள் வக்போர்டினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லவா, மதுரையில இமானாவே பெண்கள் இருக்கு, பிரீச்சரா இருக்காங்க பெண்கள், பூஜை வைக்கிறவங்களா பெண்கள் வந்திருக்கிறாங்க. சும்மா உட்கார்ந்து உருட்டுற வேலையில சீர்திருத்தத்தை இஸ்லாமிய இயக்கங்கள் செய்ய ஆரம்பிச்சிச்சு. அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க, ஓஞ்சோலி நீ பாருன்ற. இதுல கூடுதலான ஒரு உருட்டு என்ன தெரியுங்களா? எல்லா பொறுப்பும் இப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா இஸ்லாமிய அமைப்பான இந்த வக்போர்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வை எடுக்கும். ஆனா இப்போ இஸ்லாமிய சொத்துகளுக்குள்ள வக்போர்டுக்குள்ள பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை கோர்ட்ல போய் தீர்க்க முடியாது, கலெக்டர்கிட்ட கொடுத்துருவாங்க. யார்கிட்ட? கலெக்டர்கிட்ட. கலெக்டர் பூரா இவங்க கையாளுங்க. இது தமிழ்நாட்டுல கூட செல்லாது, நம்ம அடிச்சு ஓட விட்டுருவோம்னு வச்சுக்கவே. நீங்க வடக்க பார்த்து யோசிங்க, எல்லா பையனும் கைக்கூலியா தான் இருப்பான். அந்த கலெக்டர் பார்த்து அறிக்கை சமர்ப்பித்து அவர் பார்த்து ஆமா இது அரசு சொத்து தான், இல்லை இது வந்து வக்போர்டு சொத்து தான், அவர் வந்து கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுதான் தீர்வு. அதுக்கு பிறகு நீ மேல போய் கோர்ட்டுக்கு போய் அதுக்கு போய் இதுக்கு போய் முடிவு பண்ற அன்னைக்கு பாத்துக்கலாம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனா? ஒரு கோர்ட்டு தீர்த்து வைக்கணும், இல்ல அந்த கமிட்டி அதை தீர்த்து வைக்கணும். ரெண்டும் கட்டனா சம்மந்தமே இல்லாம கலெக்டரு முடிவெடுப்பாராம். அதுல இன்னொரு பெரிய கூத்து என்ன தெரியுங்களா? இந்த வக்போர்டுக்கு தானம் கொடுக்கறவங்க இந்துக்களும் கொடுக்குறாங்க. இந்துக்களும் கொடுக்குறாங்கன்னு ஏன் சொல்றேன்னா, இப்ப நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு போறோங்க, நாகூர் தர்காவுக்கு போறோம், நிறைய பேர் போய் நேர்த்திக்கடை வச்சுப்பாங்க. என் மகளுக்கு இப்படி நோய் இருக்கு, என் மகன் இப்படி வேலைக்கு போகணும்னு இருக்கேன், என் புள்ள இந்த பரீட்சையில மார்க் எடுத்திருக்கோம், அப்பா சாமி நீ என்னை காப்பாத்தி விட்டேன்னா என்னால் ஆன காணிக்கையை உனக்கு போடுறேன்ப்பா அப்படின்னு வாங்க. பல குடும்பங்கள் தாலியை கழட்டிலாம் நாகூர் ஆண்டவர் கோயில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வேளாங்கண்ணிலையும் போட்டிருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். திருப்பதியிலையும் போடுற வழக்கம் உண்டு, மீனாட்சி அம்மன் கோயிலையும் போட்டு பார்த்துருக்கேன். இப்படி தங்கள் நேற்றி கடனுக்காக நிலத்தை கொடுக்குறவங்க உண்டு, பொருளை கொடுக்குறவங்க உண்டு, அசையும் பொருள்களை கொடுக்குறவங்க உண்டு, பணத்தை போடுறவங்க உண்டு இல்லையா? இப்ப அதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறான். 5 வருஷம் இஸ்லாமியர்களா இருந்தா தான் வக்போர்டுக்கு நிலத்தை கொடுக்க முடியும். ஒரு முஸ்லீம் கோயிலுக்கு, அல்லாஹ் கோயிலுக்கு நிலத்தை கொடுக்க முடியும், சொத்தை கொடுக்க முடியும். நீ 5 வருஷம் வந்து முஸ்லீமா இருக்கணும். இது என்னையா கூத்து? நான் ஒரு இந்துவாவே இருக்கேன், நான் காளியாத்தா மாரியத்தாவே கும்பிடுறேன், ஆனா அல்லாஹ் கோயில்ல போய் மந்திரிச்சிட்டு வந்தா எனக்கு சரியா போகுது, என் நம்பிக்கை. அது நம்பிக்கை சரினா நான் போய் காசை கொடுக்குறேன். இதுக்கு நான் ஏன் முஸ்லீமா இருக்கணும்? எல்லா சாமியும் என்னைய காப்பாத்துற சாமியை கும்பிட்டு போறேன், அதானங்க யதார்த்தம். அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? வக்போர்டுக்கு மேலும் சொத்து சேர்ந்துராம, வக்போர்டுக்கு இந்துக்கள் சொத்தை கொடுத்துறாம பாக்குறதுக்கு தான் அவன் 5 வருஷமா இஸ்லாமிய நம்பிக்கையில இருக்கணும்ன்றான்.
என்ன அயோக்கியத்தனம் பாருங்க. இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா? அப்படி கொடுக்கறாங்கல்ல இந்துக்கள் கொடுக்கிற காணிக்கை இருக்குல்ல, அது அரசாங்கத்துக்கு போகுமே ஒழிய வக்போர்டுக்கு போகாதான். நான் கொடுக்கறது அல்லா கோயிலுக்கு, எங்க ஊர்ல எல்லாம் அல்லா கோயிலுன்னு தான் சொல்லுவோம். நான் கொடுக்கறது அல்லா கோயிலுக்கு, அது ஏன் அரசாங்கத்துக்கு போகணும்? அல்லா கோயிலுக்கு போறதா அல்லா கோயிலுக்கு போட்டுமே. இப்ப நான் அது வந்து ஒரு தனியார் சொத்து வேற. அல்லா கோயில்களும் கிறிஸ்தவ கோயில்களும் தனியார் சொத்து. சட்டமே அப்படித்தான் சொல்லுது. ஆர்டிகல் 10 அதான் சொல்லுது. அது தனியார் சொத்தியா, அதுக்குள்ள மூக்க நுழைக்க முடியாதுன்னு. நீ அதுக்குள்ளேயும் புடிச்சு கரண்டியை விட்டு கிண்டிட்டு இருக்கியே, அது எப்படி நியாயம்? இப்ப இந்துக்கள் கொடுக்கிற சொத்து அரசுக்கு போகும், இஸ்லாமியர்கள் கொடுக்க சொல்லு. இது என்னங்க கூத்தும் கொடுமையுமா இருக்கு. இது எப்படிங்க நம்ம ஒத்துக்க முடியும்? இதுல வட இந்தியாவுல பல அயோக்கியத்தனம் நடக்குது. வக்போர்டு சொத்தை தூக்கி அரசாங்க சொத்தா மாத்தி போடுறது, புறம்போக்குன்னு எழுதி விட்டுறது, அதுக்கு பத்திரத்தை போட்டு விட்டுறது, அப்புறம் போய் நம்ம சண்டை போடணும் அந்த அரசாங்கத்தோட. இப்படி புறம்போக்கு சொத்தை எழுதி அரசாங்கம் எடுத்து அது அரசு வேலைகளுக்கு பயன்படுத்திக்கிறது. என்ன அயோக்கியத்தனம்! இப்போ வக்போர்டோடைய சொத்தை பூரா நீ புறம்போக்குன்னு எழுத மாட்டேன்னு என்ன நிச்சயம்? இந்த சட்டத்தை பாஸ் பண்ணா தெருவில் இருக்கிற அத்தனை சொத்தை நீ புடிங்கி தின்னுவிட்டு உன் வேலையை பார்க்க மாட்டேயா இல்லையா? இதுல முஸ்லீமா இல்லாத ரெண்டு பேரை போட்டேன்னா அதுல ஒரு உல்டா நடக்கும். என்ன நடக்கும்? இவனா சொத்து வகுப்போடு சொத்தை புடுங்கிடுவான், அதை ஆக்கிரமிச்சிருவான். அவன் போய் நின்றுக்கிட்டு இந்த ரெண்டு பேரை பார்த்து ஆளுக்கு 50 கோடி கொடுத்துட்றேன், இந்த 1000 கோடி சொத்தை என் பேர்லயே போட்டுரு, கலெக்டரை கரெக்ட் பண்ணிடு. அப்ப இவன் ரெண்டு பேரும் போய் நம்மால்டாவன் சொத்தை நம்ம பறிக்கிறோம் அப்படின்னு போய் கலெக்டரை ஆஸ் பண்ணி இந்த ரெண்டு பேருக்கும் வக்போர்டு சொத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? எத்தனை இருக்குங்க இதுல. இந்த சூழ்நிலையில தான் இது பெருசா பார்க்கணும். வாய்ப்பு இருந்தா ஒரு ஸ்டோரியா கூட அதை டீட்டெயிலா போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளை கிள்ளுக்கிறியா நினைச்சிட்டு இருக்கு இந்த கும்பல். இந்த சூழ்நிலையில தான் வச்சு அடிச்சாங்கங்க இந்தியா கூட்டணி. கனிமொழி ஒரு பக்கம், கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒரு பக்கம், இந்த பக்கம் காங்கிரஸ், இந்த பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ், வச்சு அடி அடின்னு அடிச்சு ஓட விட்டுட்டாங்க. சும்மா சத்தர விட்டுருக்காங்க. அங்க வந்து கிரண் ரிஜிஜுலாம் பேசவே முடியல, பப்ப பப்பான்றாரு, அடிச்சு உட்கார வச்சுட்டாங்க, ஓடுனாங்க. நேத்து தான் சபாநாயகரே அடிச்சு ஓட விட்டுருக்கோம் நம்ம. கடைசியில பார்த்தா கிரண் ரிஜிஜு இந்த சட்டத்தை வாசிக்கல, முன்மொழியவே இல்லை. முன்மொழியாமலே, இந்த சட்டத்தை பத்தி பேசாமலே இந்த சட்டத்தை அடிச்சு ஓட விட்டு கடைசியில பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற கூட்டுக்குழு இதை விசாரிக்கட்டும் அப்படின்னு கிரண் ரிஜிஜு சொல்லிட்டாப்ல. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த சட்டத்தை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலங்க, பண்ணல விட்டுட்டோங்க, இது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போட்டோம் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் இருக்க எம்பி எல்லாம் இதை விவாதிப்பாங்க. இதை வந்து விவாதிச்சு முடிவெடுத்து மக்கள் பொதுமக்களுக்கு பார்வை கொண்டு வந்து அதுக்கப்புறம் இது சட்டமாகும். வச்சாங்களா ஆப்பு? இன்னொரு விஷயம், மோடியால இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாது. எப்படி சொல்றேன்றீங்களா? நீங்க சந்திரபாபு நாயுடு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் பண்ணியிருக்காரு இல்லையா? இந்த பக்கம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அதே இஸ்லாமியர்களுக்கான பிரச்சாரத்தை இங்க நிதிஷ்குமாரும் பண்ணியிருக்காரு. சோ கூட்டணி வச்சு அந்த கால பதவி என்கிற காலை புடிச்சு நிக்கிற இந்த ரெண்டு பேரும் இஸ்லாமியருக்கு ஆதரவானவர்கள். எனவே கூட்டணி கட்சியவே எதிர்க்க வேண்டிய வேலை வரும்.
அதனால இது செய்ய முடியாது. இதுவரை நான் சொன்னதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு இருந்த இந்த சங்கி கும்பலை சப்புன்னு செல்லையில அரைஞ்சு உட்கார வச்சு நாங்க சொல்றதை கேளுங்கடா அப்படின்னு இந்தியா கூட்டணி முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது தோழர்களே. இஸ்லாமிய சட்ட திருத்தம் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இல்லை, மனித சமூகத்திற்கு பிரச்சனை, அரசியல் சாசனத்திற்கு பிரச்சனை. வேடிக்கை பார்ப்பது ஒரு அநீதியை அங்கீகரிப்பதற்கு சமானம். நாமளும் களத்துல குதிக்கணும்.